தானம் சொல்லுது. தானம்னா நான் கொடுக்கணும், ஏதாவது கொடு பரவாயில்ல, நீ தானத்தை அன்னதானம் பண்ணலாம், கண் தானம் பண்ணலாம், ரத்த தானம் பண்ணலாம், எப்படி இடத்த கூட இன்னொருத்தர் கொடுக்கலாம். இது போல் தானம் பண்ணணும். அப்போ தானமும் அதான் ஞானமும் கல்வியும் நயத்தரர், அதிலும் தியானமும் தவம் சொல்லுது. நீ இதெல்லாம் பண்ணிட்டா மட்டும் இல்லை, நீ உன்னை பாதுகாத்துக்கணும், உன்னுடைய மனசு ஒரு நிலை பண்ணணும்னா தவம் பண்ணணும். அதனால தான் முனிவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, காட்டில் போயிடறாங்க, மலையில் போய் தவம் பண்ணாங்க. ஏன் காரணம்னா அங்கே இயற்கை எந்த விதமான அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் தவம் பண்ணுறதுக்காக தான் அமைதியான இடத்துக்கு போயிருக்கிறாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இயற்கை சொந்த இடம், அமைதியான இடம். இப்போ நீங்கள்லாம் இங்கே வாங்க, வந்து நல்லா வாங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எப்படிலாம் நிம்மதியாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், எல்லாத்துக்கும் நான் உங்களுக்கு வழி சொல்லித்தரேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே ஒரு அரசியல் குழப்பத்தில் இருக்கிறாங்க. இப்போ அரசியல் ஏன் குழப்பத்தில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நம்ம பார்க்கணும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்டவனோட அருளால் யார் வந்தாலும் அவங்க மக்களுக்கு சேவை பண்ணாதான் என்னுடைய நோக்கம். அது யார் வந்தாலும் பரவாயில்ல, அவங்க வந்தாங்க என்ன பண்ண போகிறாங்க, மக்களுக்கு தானே சேவை பண்ண போகிறாங்க. அப்போ அந்த மக்களுக்கு சேவை பண்ணுறது எப்படி பண்ணணுன்றதுக்கு தான் வள்ளுவரே குறளில் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நாடோடு நாடி முறை செய்யா மன்னவன் நாடோடு நாடு கெடுன்றார். அன்னைக்கு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வள்ளுவர் அரசியல் பற்றி எழுதுகிறார். அப்போ என்னன்னா மன்னர் காலத்தில் அன்னைக்கு மன்னர் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த மக்கள் வந்து எப்படி இருக்கிறாங்க, பசியில் இருக்கிறாங்களா, பஞ்சத்தில் இருக்கிறாங்களா, செழிப்பாகிறாங்களான்னு சொல்லிட்டு அன்றைக்கி மன்னர் வந்து மாறு வேடத்தில் வந்து அதே உழவு பார்த்துட்டு போயிட்டு அந்த மக்கள் குறைய தீர்த்து அந்த நாட்டை செழிப்பாக வச்சுருப்பான். அப்படி அவங்க அந்த செழிப்பாக இருக்கும்போது இன்னொரு நாட்டுக்காரன் படம் எடுத்து வந்தானா போர் தொடுத்து அவங்க ஜெயிப்பாங்க. அதுக்காக தான் சொல்கிறார் வள்ளுவர், நாடோடு நாடி முறை செய்யா மன்னவன். அப்போது அப்போ அந்த மக்களோட நீ முறை செய்யலைன்னா இன்னொரு நாட்டுக்காரன் வந்து இந்த நாட்டை கைப்பற்றிடுவான் அப்படின்ற அரசியல் அன்றைக்கே சொல்லிட்டார். அன்றைக்கி நாடை கைப்பற்றுறதுக்காக அரசியல் பண்ணாங்க. நான் இப்போ இன்றைக்கி என்னன்னா அரசியல் எந்த கட்சி வரும், மக்கள் குழப்பம், எந்த கட்சிக்கு ஓட்டு போடலாம், யாருக்கு ஓட்டு போடலான்னா அந்த குழப்பத்தில் இருக்கிறாங்க. இதான உண்மை. அப்போ அந்த குழப்பத்தில் இருக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, அரசியலில் இருக்கிற இன்றைக்கு எந்த தலைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து மக்களுக்காக தான் சேவை பண்ணுறதுக்கு வரீங்க, மக்கள் உங்களை நம்பி தான் ஓட்டு போடுறாங்க. அப்போ அந்த மக்கள் குறைய அன்றைக்கி எப்படி மன்னன் தீர்த்தானோ அதுபோல் இன்றைக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அதை தீர்க்க இருந்தீங்கன்னா நீங்கள் தான் நிரந்தரமாக வருவீங்க. உங்களுக்கு மக்கள் பிடிச்சிருதுல, அப்போ மக்கள் உங்களை தானே நியமிப்பாங்க. நீங்கள் போய் அவங்களுக்கு நல்லதை செய்துட்டீங்கன்னு வச்சுங்க, மக்களுக்கு என்ன ஆகும், சரி இவரே வரட்டும்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்து உங்களுக்கு தானே ஓட்டு போடுவாங்க. அதுபோல் மக்கள் குறைய அன்றைக்கி மன்னன் எப்படி குறைய தீர்த்தானோ இந்த நாட்டு மக்களுக்கு, அதுபோல் இன்றைக்கு இருக்கிற அரசியலில் அவங்க ஓட்டு போட்டு வந்த மக்களுக்கு நீங்கள் அந்த குறைகள்லாம் போய் தீர்த்தீங்கன்னா நிரந்தர முதலமைச்சர் யாராக இருந்தாலும் வருவீங்கல்ல. நீங்கள் யார் செய்கிறீங்களா, மக்களுக்கு பிடிச்சிருதுல்ல. அப்போ அதுக்கு அது போல் நீங்கள் மக்களுக்கு சேவை பண்ணுங்க, மக்கள் குறைய தீருங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, வருவீங்க. அதனால் அரசியல் நீங்கள் வந்து மக்கள் தான். அதுதான் சொல்கிறார் இவரே சொல்வார் பேரறிஞர் அண்ணா, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புன்னு சொல்கிறார். அவரும் முன்னாள் முதலமைச்சர்ல அண்ணா தானே. அப்போ அது போல் எதுக்கு இதெல்லாம் சொன்னாங்க அன்றைக்கி அந்த அந்த அரசியல் தலைவர் என்ன எதுக்காக சொன்னார்? ஒரு தீர்ப்பை அந்த ஓட்டு உரிமை இருக்குது அந்த மக்களுக்கு, அவங்க தான்.